Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். karunjeeragam, vendhayam, omam இது மூணும் வச்சு செய்யக்கூடிய ஒரு பவுடர். அதை எப்படி எடுக்கணும், ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு அதை எப்படி எடுக்கணும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் அதை எப்படி எடுக்கணும், இதை பற்றிலாம் வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். 2-3 சிஸ்டர் பார்த்திங்கன்னா இந்த karunjeeragam, vendhayam, omam இது வந்து ஆஃப்டர் ஓவுலேஷனும் கண்டினியூ பண்ணலாமா, எத்தனை நாளைக்கு இதை வந்து நான் எடுக்கணும், நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எனக்கு எப்போ ஸ்டாப் பண்ணேன்னு தெரியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூடவே இந்த ட்ரீட்மெண்ட் போகிறவங்கலாம் இதை எடுக்கலாமா, அந்த மாதிரி ரீசெண்டாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே அந்த பவுடர் எப்படி தயாரிக்கிறது, எதுக்கு இது ஒர்க் ஆகும் அப்படின்றதை இந்த வீடியோவில் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். karunjeeragam, vendhayam, omam இது மூணும் பார்த்திங்கன்னா எதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னா நம்மளோட இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த நீர்க்கட்டியை கரைக்கிறதுக்கு, ஃபேட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது கொழுப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸு, பிசிஓடி பிரச்சனைலாம் வரும். ஸோ அதெல்லாம் கரைக்கிறதுக்கு, நம்மளோட கொழுப்பை கரைக்கிறதுக்கு, நம்மளோட வயிறை சுத்தம் பண்ணுறதுக்கு, குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு பிளட் பியூரிஃபையர் என்ன எல்லாமே A to Z பார்த்திங்கன்னா இந்த karunjeeragam வந்து ஹெல்ப் பண்ணும். கூடவே vendhayam, omam இது மூணு சேரும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு அந்த இர்ரெகுலர் பீரியட் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம்ல, வெந்தயம் அண்டு இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்குரிய கனெக்ஷன். நம்ம உடம்புல வந்து சர்க்கரையோட அளவை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இந்த வெந்தயம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மூணு வச்சு எடுக்கக்கூடிய ட்ரிங்க் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நீர்க்கட்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸு, பழைய கழிவு இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது கிளியர் பண்ணுறதுக்கு மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஹெல்த்தியான புது எக்கு வளர ஆரம்பிக்கும். யூட்ரஸ் க்ளீன் ஆகிறதுனால நல்லா ஓவுலேஷன் நடக்கும், ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இதை எப்படி மெஷர்மெண்ட்டில் எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா karunjeeragam, vendhayam இது ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணும். அதில் பாதி அளவு omam. இப்போ 50 கிராம் karunjeeragam, 50 gram vendhayamனா omam 25 gram வந்து எடுத்துக்கணும். இது எல்லாம் தனித்தனியாக லேசாக வந்து பார்த்திங்கன்னா கடாய் இல்லை பேனில் வந்து லேசாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு மூணையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் லைட்டாக பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா பவுடர் வந்து பொடியாகிடும். இந்த பொடியை வந்து நல்லா ஒரு ஏர் டைட், நல்லா ஏர் ஃப்ரீ கண்டெய்னரில் போட்டு நல்லா வந்து டைட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த karunjeeragam, vendhayam, omam பவுடரை நைட்டில் தான் எடுக்கணும். ஆஃப்டர் ஃபுட்டு எடுக்கணும். எப்போ எடுக்கணும்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் வந்து ஒரு 10:30 10 o'clock தூங்குறீங்க அப்படின்னா அதுக்கு கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் முன்னாடி இதை நீங்கள் எடுக்கணும். எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து தண்ணியில் கலந்து குடிக்கலாம். நான் வந்து இதை இடையில யூஸ் பண்ணேன். நான் எதுக்கு யூஸ் பண்ணேன் அப்படின்னா போன வருஷம் வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணேன். அப்போ வந்து இந்த பவுடரை வந்து நான் எடுத்தேன். எனக்கு வந்து நான் கொஞ்சம் ஃபுட்டும் பண்ணி இந்த டயட்டும் பண்ணி இதுவும் பண்ணவும் எனக்கு நல்லா வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணிச்சு. ஸோ நான் எப்படி பண்ணேன்னா தண்ணியில் கலந்தால் என்னால் அந்த தண்ணியை வந்து குடிக்க முடியல, ரொம்ப கசப்பாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வெந்தய பொடியும் அதில் கலக்கிறனால.
ஒரு ஸ்பூன் வாயில் போட்டுட்டு டக்குன்னு என்ன பண்ணுவேன், அந்த தண்ணியை நம்ம மாத்திரை போடுவோம்ல அந்த மாதிரி பண்ணுவேன். ஒரு ஸ்பூன் அந்த பவுட்ரை வாயில் போட்டுட்டு டக்குன்னு அந்த டேஸ்ட் நமக்கு நாக்கில் பட்டு நமக்கு உணர்றதுக்குள்ளே அந்த தண்ணியை நான் குடிச்சிருவேன், உள்ளே போயிடும். குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் லேசாக நான் வந்து நமக்கு உள்நாக்கில் வந்து கசப்பு இருக்கும். இந்த மாதிரி தான் நான் எடுத்தேன். ஸோ ஒரு ஸ்பூன் எடுக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை எடுக்கணும். ஆஃப்டர் ஃபுட் எடுக்கணும். காலையில் மத்தியானம்லாம் தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒன் டைம் பிஃபோர் ஸ்லீப் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். இதை எத்தனை நாளைக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 1லேருந்து 2 மாதம் வரைக்கும் எடுக்கலாம். இந்த karunjeeragam பவுடருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோஸ்லாம் கிடையாது. இத்தனை மாதம் அத்தனை மாதன்றதுலாம் கிடையாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த karunjeeragam நம்ம உடம்புல அதோட வேலை செஞ்சதுக்கப்புறம் கையில் வந்து ஒரு நமநமப்பு வந்து வரும். உள்ளங்காலில், உள்ளங்கையில், விரல்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு நமநமப்பு, லேசாக இச்சிங், அரிப்பு இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வருது அப்படின்னா அதை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடணும் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் போய் ஒரு 25 நாள் எடுத்தே உங்களுக்கு இந்த நமநமப்பு கையில் வந்துருச்சுன்னா அந்த karunjeeragam உங்களுக்கு உடம்புல அதோட வேலையை செஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். அப்படி எனக்கு கணக்கே தெரியல, எனக்கு இது எப்போ வருதுன்னுலாம் எனக்கு தெரிலன்றவங்க 1லேருந்து 2 மாதம் வரைக்கும் இதை எடுக்கலாம். 2 மாதத்துக்கு மேலே நீங்கள் இதை எடுக்க தேவையில்லை. இது வந்து ஒரு மெடிசன் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடியது. இதை நம்ம ரொம்ப லாங் டேர்முக்கு நமக்கு எடுக்க தேவையில்லை. இப்போ யாரெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுக்கலாம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கவங்க, ப்ரோலாக்டின் ப்ராப்ளம் இருக்கவங்களும் எடுக்கலாம். ஏன்னா இது வெந்தயம் வந்து நம்ம karunjeeragam ஓமத்தோடு சேர்த்து தான் வெந்தயம் எடுக்கிறோம். பெருசாக அவங்களோட ப்ரோலாக்டினை இது இன்க்ரீஸ் பண்ணாது. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எடுக்கலாம். பிசிஓடி, தைராய்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த karunjeeragam vendhayam omam பவுடரை எடுக்கலாம். இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை எடுக்காதீங்க. அதாவது இப்போ எக்கு க்ரோத்துக்கு நான் டேப்லெட் போட்டுட்ருக்கேன், இல்லைனா வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிட்டேன், எனக்கு வந்து எக்கில் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்றவங்க இதை புதுசாக ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் இருக்கீங்க, இப்போ நான் அடுத்த மாதம் தான் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ண போகிறேன், இந்த மாதம் நான் பண்ணலைன்றவங்க நீங்கள் இப்போ இருந்தே இந்த இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போவே பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து செட் ஆகிடும். ஃபாலிகுலர் ஸ்டடிக்கும் உங்களுக்கு ஈஸியாக க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபாலிகுலர் ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணவங்க, ஐஐ ஸ்டார்ட் பண்ணவங்க இதை பண்ண வேண்டாம். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா அது இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சொன்னதில்லை. மேபி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒத்துக்காமல் பீரியட்ஸ் வர்றதுக்கு, ஸ்பாட்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெமிடி ஸ்டார்ட் பண்ணாதீங்க. கலர்ச்சி காயும் நான் அப்படி தான் சொல்லுவேன், தண்ணீர் விட்டு அணுக்களுக்கும் அப்படி தான் சொல்லுவேன். ஒரு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா புது ரெமிடிஸ் வந்து உள்ளே கொண்டு வர வேணாம். அதனால் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இப்போ நான் ஒரு 20 டேஸ் karunjeeragam vendhayam omam எடுக்கிறேன். 20 டேஸ் எடுத்துகிட்டு இருக்கப்பவே எனக்கு ஃபாலிகுலர் ஸ்டடி நான் பண்ணுறேன்னா அப்போ நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாதீங்க, உடம்புக்கு ஒத்துக்காமல் போக வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாகவும் கிடையாது. அதுவும் ஒரு வாய்ப்புக்காக நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். இது வந்து எல்லாருமே எடுக்கலாம். ப்ரோலாக்டின் டேப்லெட் எடுக்கிறவங்க எடுக்கலாம், தைராய்டு டேப்லெட் எடுக்கிறவங்க எடுக்கலாம், ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் இருக்கிறவங்க எடுக்கலாம். அதே மாதிரி யூட்ரஸில் எனக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து எடுக்கலாம். டியூப் பிளாக் இருக்குன்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து எடுக்கலாம். ஒரு ஹெல்தி டயட்டோடு சேர்த்து நீங்கள் இதையும் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறீங்கன்னா குறிப்பிட்டு இது வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றதே கிடையாது. நான் சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணவங்க மட்டும் எடுக்க வேண்டாம், மற்ற எல்லாருமே எடுக்கலாம். இது வந்து ரொம்ப அமேசிங்கான நேச்சுரல் ரெமெடி. ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுக்கலாமா? இப்போ நான் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணல, ஆனால் நான் ஆஃப்டர் ஓவுலேஷன் இது எடுக்கலாமா? karunjeeragam வந்து பாடி ஹீட்டில், ஸோ வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்துருமா? நிறைய பேர் இது ஹீட்டு பாடி பீரியட் ஆயிரும்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஆஃப்டர் ஓவுலேஷன் பேபி ஃபார்ம் ஆயிருந்தால் ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெந்தயத்தோடு சேர்த்து நம்ம எடுக்கணும். வெந்தயம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. ஸோ நீங்கள் வந்து அதோடு சேர்த்து இந்த karunjeeragam எடுக்கிறதுனால உங்களுக்கு பாடி ஹீட்டை வந்து இது இன்க்ரீஸ் பண்ணாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இது அளவுகள் கம்மி கம்மியாக எடுக்கிறோம். omam vendhayam சேர்த்து தானே அந்த karunjeeragam கொஞ்சமாக வருது. ஸோ நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா அதில் பாதிக்கும் குறைவான அளவு தான் அந்த karunjeeragam உடம்புக்குள்ளே போகுது. ஒரு நாளைக்கு ஒன் டைம் எடுக்கிறோம். அதனால பாடி ஹீட் ஆகி அதனால உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிரும் அப்படின்றது கிடையாது. இந்த பாடி ஹீட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ ரொம்ப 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 நல்ல பெனிஃபிட் இருக்கக்கூடிய எந்த karunjeeragam vendhayam omam நம்ம மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எடுக்கணும். பிசிஓடி இருக்கிறவங்க, இரகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களாம் ஒரு டைமாவது எடுக்க வேண்டிய கண்டிப்பாக மஸ்ட்டு ஃபாலோ பண்ணக்கூடிய ரெமிடினா அது இந்த karunjeeragam vendhayam omam. எப்படி கலர்ச்சிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது, நிறைய பேருக்கு ஒர்க் ஆகிருக்கோ அதே மாதிரி இதுவும் ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்க அந்த சர்க்கரையோட அளவை வந்து கம்மி பண்ணி பிசிஓடியோட மெயினான ரீசனே அதுதான். அதை வந்து மெயினானது நமக்கு அந்த சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணி நம்ம நீர்க்கட்டியை கரைச்சி ஓவலேஷன் ஆகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். karunjeeragam நிறைய நிறைய கடையில் வந்து கிடைக்கிது. இப்போ இருக்க எல்லா எங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட்டில் தான் நான் அது வாங்கினேன். ஸோ எல்லா கடையிலையுமே karunjeeragamன்றது இப்போ அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்து வாங்கினா எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக பாக்கெட்டில் இருக்கும். ஏன்னா அதுவும் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு, நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்கன்னு கிடையாது, வெயிட் லாஸ்க்கு நிறைய விஷயத்துக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சும் எடுப்பாங்க karunjeeragam மட்டும் எடுக்கிறவங்க. பட் அதை விட இந்த மூணு சேர்த்து எடுக்கும்போது ரொம்ப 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 பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்கள தவிர்த்து எல்லாருமே பண்ணலுங்க. 1லேருந்து 2 மாதம் பண்ணுங்கள். கலர்ச்சிக்காய், தண்ணீர் விட்டான் கிழங்கு, சீட் சைக்கிளிங்லாம் நான் எடுக்கிறேன், நான் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். சீட் சைக்கிளிங் எடுக்கிறவங்களும் இதை எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் சீட் சைக்கிளிங், வெந்தய டீ இதெல்லாம் வந்து நீங்கள் காலையில் தான் எடுக்க போகிறீங்க. இது பிஃபோர் ஃபுட் எடுக்க போகிறோம், சாரி பிஃபோர் ஸ்லீப் நைட்டு நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் உங்களுக்கு இருக்க வேண்டாம். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு எதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.